அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். எல்லா கட்சியிலுமே ஒரு பழக்கம் இருக்கும். அதாவது இன்னொருத்தரை விட நம்ம மேல வரணும் அப்படி என்கிற ஒரு ஆசை, அந்த பொறுப்புல போய் நம்ம உட்காரணும் அப்படி என்கிற ஒரு எண்ணம் எல்லா மனிதனுக்குள்ளாகவும் இருக்கும். அரசியல்னு வந்துட்டாலும் சரி, அது வந்து எந்த வேலையாக இருந்தாலும் ஒருத்தரை விட நம்ம முன்னாடி போக வேண்டும் அப்படி என்கிற எண்ணம் வருவது மனிதனுக்கு இயல்பு. ஆனால் Namthamilar கட்சியில் மட்டும்தான் Seeman ஐ யார தலைமையே தலைவரையே இருக்கும் போதே காலி பண்ணிட்டு அந்த இடத்துக்கு நம்ம போய் சேரணும் அப்படி என்கிற மிகப்பெரிய கடும் போட்டி நடக்குது. அதில் Kaliyammal குறித்து காளியம்மாள Seeman அவர்கள் வந்து பிசுறு அப்படின்னு சொன்னார்ன்ற அந்த ஒரு ஆடியோ மட்டும்தான் வெளியில வந்திருந்தது இல்லையா? அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிகள் இருந்தது. ஏன் காளியம்மாவை பிசுறு என்று Seeman சொல்ல காரணம் என்ன அப்படின்னு சொன்னப்போ ஒரு குழப்பமாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த குழப்பத்திற்கு முழுமையான விளக்கம் கிடைக்கும் வகையில் ஒரு ஆடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதை
தெளிவுபடுத்திருங்க. என்ன வேலை செய்யறான்னு எங்களுக்கு தெரியுது. நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்கள்ல போய் இது அதுன்னு இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரர், அதே மாதிரி பெருங்கோபம் கொண்டவன். அவன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். இப்படிதான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். கடைசியா துரோகத்துல போய் நின்று. இங்க திறமை மட்டும் முக்கியம் இல்லை, நீ என்ன செய்யறாயின்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையாக கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்கள் வளர்க்குறது? நீ அங்க போய் இங்க போய் அங்க கூட்டு தனியாக கலந்தாய் விடுறது, பெண்களெல்லாம் தனியாக கலந்தாய் விடுறது. நாகப்பட்டினத்துல ஒரு விடுதியில நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்போன் கொடுத்துருக்க, ஆளுக்கு 2000 3000 காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்ன?
இந்த ஆடியோவை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன மனதில் தோன்றுகிறது அப்படி என்பதை விட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அதாவது இந்த கேள்வி யாருக்குன்னா காளியம்மாவுக்கும் காளியம்மாவை தொடர்கிற அவருடைய ஆதரவாளர்களுக்கும். ஏன்னா அப்பதான் Namthamilar கட்சி வந்து பல பிரிவுகளாக சிதைந்து உடைந்து ஆளாளுக்கு ஒரு குரூப் கையில வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை காப்பாற்றவே துப்பு இல்ல போராடி கொண்டிருக்கிறார் Seeman. ஏமா Kaliyammal, அதாவது நீ Seeman உக்கு எதிராக ஒரு கூட்டத்தை சேர்த்து அந்த மீனவ கிராம பகுதிகளில் இன்னும் இருக்கக்கூடிய Namthamilar கட்சியினுடைய உங்களுடைய தொம்பி தொங்கிகளை உன்னுடைய ஆதரவாளராக மாத்த அவங்களுக்கு கூட்டம் கூட்டி கலந்தாய்வு கூட்டம் போட்டு சாப்பாடு போட்டு ஆளுக்கு 2000 ரூபாய் பணம் கொடுத்து 1000 ரூபாய் பணம் கொடுத்து செல்போன் கொடுத்து இப்படியெல்லாம் அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்து அவர்களை உன் பக்கம் வந்து வழக்கை நீ பார்த்திருக்கிற. அப்படிப்பட்ட நீ ரொம்ப நேர்மையான ஒரு அப்படியே ரொம்ப தூய்மையானவர்கள், நாங்கள் அரசியலில் தூய்மையானவர்கள் அப்படி என்பது போல மிகப்பெரிய நாடக வேஷம் போட்டு வெளியில வந்து தமிழக அரசு எங்களுடைய தமிழ்நாட்டு பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை தொகை 1000 பார்த்து, அதாவது பிச்சைக்கார காசு ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு கொடுக்கிற அரசையும் வாங்குற பெண்களையும் எங்களுடைய பெண்களை ரொம்ப கேவலமா பேசுனீங்க. இப்ப உன்னை இந்த ஆடியோவை கேட்டதுக்கு அப்புறம் இப்ப எங்களுடைய தமிழ்நாட்டு வீர மங்கைகள், வீர பெண்மணிகள், பெரியாரின் வாரிசுகள் செருப்ப கைட்டு அடிப்பாங்களா இல்லையா உன்னை பாக்குற புதிய இடத்துல? உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு அப்படி என்பதற்காக நீ வந்து பேசின.
நீயே ஒரு தில்லாலங்கடி, பெரிய தில்லாலங்கடி வேலை பார்த்திருக்கன்றத Sattaidhuraimurugan போட்டு கொடுத்துட்டான். ஆடியோ வெளியே வந்துருச்சு. இப்ப என்ன பண்ண போற? உன் மூஞ்சி எடுத்துக்கிட்டு இனிமே எப்படி வெளியில வருவ? நீ எல்லாம் வருவ, எல்லாத்துக்கும் துணிஞ்சு, அதாவது அது எப்படி சொல்றது, ரொம்ப கேவலப்படுத்தினாலும் பச்சையா காரி துப்புனாலும் பிசுறுனாலும் மசுறுனாலும் பொதுமக்கள் பொது வெளியில் செருப்பை கழட்டி அடிச்சாலும் மான ஈனம் கெட்டு போய் நீங்க எல்லாம் வெளியில வருவீங்க. இன்னொரு மாற்று கட்சிக்கு போய் நீங்க அரசியல் செய்வீர்கள். ஆனாலும் இனி இப்படியெல்லாம் நீ பேச முடியாது. உன்னை அப்படியே நாங்கள் வந்து பெரியாருக்காக, பெரியார் எங்களுக்கு சொல்லி கொடுத்த அந்த கொள்கைக்காக, பெண்ணுரிமைக்காக, பெண்களுக்கு மரியாதை தர வேண்டும் என்று இவ்வளவு நாள் ரொம்ப மரியாதையா பேசிட்டு இருந்தோம். இனி நீ வெளியில வந்து உருட்டின உன் உருட்டுக்கு சரியான ரொம்ப கேவலமான பதிலடி விழும் அப்படின்றத இந்த நேரத்துல முக்கியமா நான் பதிவு செய்கிறேன். அடுத்ததாக, ஏமா உனக்கு அறிவே கிடையாதா? Sattaidhuraimurugan Seeman ஐ எப்படியாச்சும் காலி பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வரணும் அப்படி என்று கிட்டத்தட்ட கட்சி தொடங்கப்பட்ட இந்த 15-16 வருஷமா போராடிட்டு இருக்கான். ரெண்டு பேருமே அவ்வளவு, அதாவது கட்சியில யாரு தப்பு பண்ணாலும் வெளியில போங்கடான்னு சொல்ற Seeman சாட்டை துரைமுருகனை எதுவுமே சொல்ல மாட்டேன்றான். இப்போ உன் ஆடியோவை கூட Sattaidhuraimurugan தவிர வேற யாரும் வெளியில வந்து விட்டு இருக்க முடியாது. Sattaidhuraimurugan வந்து இந்த ஆடியோவை வெளியிட்டார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்தால் கூட Seeman அவர் மேல் நடவடிக்கை எடுப்பாரானா எடுக்க முடியாது. ஏன்னா Seeman நடவடிக்கை எடுத்தால் Seeman உக்கே ஒரு வீடியோ வெளியே வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆக Seeman சாட்டை துரைமுருகனுடைய கைப்பாவை. Sattaidhuraimurugan என்ன சொல்றாரோ அதைத்தான் Seeman செய்யணும். அந்த மஞ்சப்பொடி மாமா பையன் சொல்றதே அந்த குடியார பையன் Seeman கேட்டே ஆகணுன்றது அவனுங்களுக்குள்ள இருக்கிற அக்ரிமெண்ட். இது தெரியாம நீ உள்ள போயிட்டு நீ சில வேலைகளை பார்க்கலாம்னு நினைச்சா நீ வந்து இப்ப வந்த திருடன், அதாவது அது சொல்லுவாங்க இல்லையா, டேய் நீ பொழப்புக்காக திருடன் ஆனவன், திருட போனவன், ஆனா நான் பிறந்ததுல இருந்தே திருட அப்படின்ற மாதிரி அவனுக்கு எல்லாமே பிறந்ததுல இருந்தே திருட்டு பசங்க. இத இந்த Namthamilar கட்சி என்பதை திருட்டுத்தனம் பேசி பொய்த்தனம் பேசி பணம் சம்பாதித்து, அதாவது தான் வைத்த கழுவணும்னு கட்சி ஆரம்பிச்சானுங்க அவனுங்க. அதுக்குள்ள நீ போயிட்டு நீ ஒரு ஆட்டையை போடலாம்னு நினைச்சா உன்னை மொத்தமா கட்டம் கட்டி உனக்கு முழுசா போஸ்ட் ஓட்டிட்டான் Sattaidhuraimurugan. இந்த Namthamilar கட்சியினுடைய ஆமை குஞ்சுகளுக்கு இதுக்கப்புறமா அறிவு வருமான்னு கேட்டா சத்தியமா வராது. ஏன்னா அறிவு இருந்தாதானே வர்றதுக்கு. இப்ப ஒரு பொருள் இருந்தாதான் அந்த பொருளை வந்து இது வருமா வராதான்னு அதை பார்க்க முடியும். ஒரு இடத்த ஒரு பொருளே இல்லைன்னா இது வருமா வராதான்னு நம்ம எப்படி பார்க்க முடியும்? அந்த மாதிரிதான் அறிவே இல்லாத இவனுங்களுக்கு எப்படி அறிவு வரும், புத்தி வரும் அப்படி என்பது மிக உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக Kaliyammal உம் காலி. அடுத்த விக்கெட் யாருன்னு பார்த்தா Namthamilar கட்சியில ஹுமாயூன் மட்டும்தான். ஆனா ஹுமாயூனை Sattaidhuraimurugan தொட மாட்டாப்ல. ஏன்னா Sattaidhuraimurugan வந்து ஆல்ரெடி ஹுமாயூனுக்கு ஒரு கொக்கி போட்டு வச்சிருக்காப்ல. ஊத்தி கொடுக்குற பையன் தான் அந்த ஹுமாயூன், அதனால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற ரீதியில அதை அப்படியே பிசு தட்டி அப்படியே விட்டு வச்சிருக்காங்க. இது கட்சியா வேற என்னடா இது? யார் பேர் சொல்லி வந்தீங்க?
மேதகு தலைவர் பிரபாகரன் பேரை சொல்லி தமிழ் தேசியத்தை பேசுனீங்க, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு சொன்னீங்க. அப்புறம் திருப்பி நாங்க கேட்டோம், ஏண்டா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ஆட்சி செஞ்சாங்களே, அப்புறம் என்ன மஸ்துக்கு நீங்க வேணும் அப்படின்னு கேட்ட உடனே அந்த தமிழ் தேசியத்திலிருந்து வெளியில போனீங்க. அங்க இருந்து வெளியில போயிட்டு உடனே குடிபெருமையை பேச ஆரம்பிச்சீங்க. வந்தேரிகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சிங்க. அருந்ததிய மக்களை வந்து ரொம்ப கேவலமா பேசி இதுவரைக்கும் 2 SST வரைக்கும் Seeman மேல பதிவாயிருக்கு. அதுக்கும் போதாது அப்படின்னு சொல்லி தென் மாவட்டங்களில் பெருமையாக வாழக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பள்ளர் இன மக்களுக்கும் முக்குலத்தோர் இன மக்களுக்கும் சண்டை வர அளவுக்கு நீங்க பேசி அங்க ஒரு சங்கடத்தை உண்டு பண்ணி வச்சிருக்கீங்க. Seeman பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் விழாவுக்கு வந்தால், பசும்பொன்னுக்கு வந்தால் அவனை செருப்பாலே அடிப்பா அப்படின்ற ரீதியில அங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோர் அமைப்புகள் எல்லாமே காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை, வாய்க்கு என்ன வருதோ அதை பேசிக்கிட்டே இன்னும் எத்தனை நாள் தான் நீங்க உருட்ட முடியும்? முடியாது. அதாவது ஐயா தந்தை பெரியார் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், அவரை தவிர வேற யாரும் அரசியல்ல இந்த வார்த்தையை பயன்படுத்தியதே கிடையாது. நானும் தப்பு பண்ணியிருப்பேன், நானும் ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பேன், நானும் தப்பா பேசியிருப்பேன். அதுக்கு என்னங்கிறேன், உனக்கு என்ன தேவைப்படுது, நான் பேசுனதுல உனக்கு எது நன்மையோ எது தேவைப்படுகிறதோ அதை மட்டும் நீ எடுத்துக்கொள். நான் தப்பா பேசியிருந்தா அதை விட்டுரு, அது தப்புன்னு நீ நேரடியாக சொல்லு அப்படி என்று நேர்மையாக பேசக்கூடிய ஐயா பெரியாருடைய வாரிசுகள் இருக்கக்கூடிய வரையில் இந்த தமிழ்நாட்டில் இந்த Seeman போன்ற இந்த குடிகார பசங்களுக்கு இடமே இல்லை அப்படி என்பதை மீண்டும் மீண்டும் இந்த தமிழ் மண் நிரூபித்துக் கொண்டே இருக்கும். காளியம்மாளுக்கு கட்டம் கட்டியாச்சு, என்னைக்கு Seeman உக்கும் கட்டம் கட்டி போஸ்ட் ஒட்டி ஊத்துவானுங்களோ பால அப்படி என்பது Sattaidhuraimurugan கையில் தான் இருக்கு. இந்த மஞ்சப்பொடி மாமா என்ன ஆயுதத்தை வெளியில போறோம் அப்படிங்கிறத நம்ம இன்னமும் பொறுத்திருந்து பார்ப்போம். நாம் தமிழருடைய கூத்துக்களை அப்படி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.